ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆரோக்கியமாக இருப்பதற்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கும் பல்வேறு உணவுப் பொருட்களை தேடி பிடித்து சாப்பிடுவோம். அப்படி நம்ம ஆரோக்கியத்தை அதிகரிப்பதில் முக்கிய பங்கு வகிப்பது வாழைத்தண்டு. இந்த வாழைத்தண்டு அதிக நார்ச்சத்து கொண்டது. உடல் ஏற்படக்கூடிய புண்களை இது விரைவில் ஆற்றக்கூடியது. வயிற்றில் ஏற்படக்கூடிய அமிலத்தை குறைக்கக்கூடியது. இந்த வாழைத்தண்டுல பொட்டாசியம் மற்றும் வைட்டமின் பி சிக்ஸ் அதிக அளவில் காணப்படுது. இது உடல்ல ஹீமோகுளோபின் அதிகரிக்குது, இன்சுலின் உற்பத்தியை அதிகரிக்குது. வாழைத்தண்டு தசைகள் சேதமில்லாம வளர்ச்சி பெற உதவுது. வாழைத்தண்டை கூட்டாவோ பச்சையாவோ சாலட் செய்தோ பொரியலாக்கியோ எளிதான முறையில் சாறாக்கியோ குடிக்கலாம். வாழைத்தண்டு சிறுநீரக கற்கள் கரைய உதவுது. சிறுநீர் பாதை மற்றும் நோய் தொற்றுகளுக்கு சிகிச்சை அளிக்க மிக சிறந்த உணவு வாழைத்தண்டு. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் பி சிக்ஸ் மற்றும் பொட்டாசியம் டயூரிக் பண்புகளை கொண்டிருக்கு. சிறுநீரக கற்களால வலி ஏற்படும் பொழுது இந்த வாழைத்தண்டு சாறை குடிப்பதன் மூலமா சிறுநீர் கற்கள் கரைந்து வெளியேற வாய்ப்பிருக்கு. இதை தொடர்ந்து செய்து வரும் பொழுது சிறுநீரக கற்கள் உருவாவதும் தடுக்கப்படுது. சிறுநீரக பாதையில ஏற்படக்கூடிய நோய் தொற்று காரணமாக ஏற்படக்கூடிய வலி அசௌகரியங்களுக்கும் வாழைத்தண்டு சிறந்த நிவாரணியா செயல்படுது. சிறுநீரக கோளாறுகளை தடுக்க வாழைத்தண்டு மிக முக்கியமா செயல்படுகிறது. உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது வாழைத்தண்டு. வாழைத்தண்டுல வைட்டமின் பி சிக்ஸ் காணப்படுது. இது உடல்ல இரும்பு சத்து மற்றும் ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை அதிகரிக்குது. மேலும் வாழைத்தண்டில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் கொழுப்பை குறைக்கவும் உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கவும் உதவுது. வாழைத்தண்டை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வருவதன் மூலமா அதிக இரத்த அழுத்தத்தை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்க முடியும். அமிலத்தன்மையை குறைக்கும் வாழைத்தண்டு. பலரும் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள்ல அமிலத்தன்மையும் ஒன்று. வயிற்றுல அதிக அளவு சுரக்கக்கூடிய அமிலத்தால பலரும் பாதிக்கப்படுவாங்க. அமிலத்தன்மை பிரச்சனை உங்களுக்கு அடிக்கடி ஏற்பட்டா இந்த வாழைத்தண்டை நீங்க தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது இந்த பிரச்சனை சரியாகும். வாழைத்தண்டு உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்ற உதவுது. வாழைத்தண்டு சாறு குடித்து வரும் பொழுது அதில் இருக்கக்கூடிய டயூரிக் பண்புகள் உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுது. உடலை சுத்தம் செய்வதோடு குடல் இயக்கங்களையும் மேம்படுத்துது. இதுல நார்ச்சத்தும் அதிகம் இருப்பதால குடல் இயக்கம் சீராகுது, செரிமானத்தை மேம்படுத்துது, மலச்சிக்கலை வராம தடுக்குது. வாழைத்தண்டுல இருக்கக்கூடிய வைட்டமின் பி சிக்ஸ் ஹீமோகுளோபின் மற்றும் இன்சுலின் உற்பத்திக்கு உதவுது. வாழைத்தண்டு லெக்டின், இன்சுலின் என என்சைம்களை ஊக்குவிக்குது. உடல்ல கொழுப்பு செல்கள் விரிவடைவதை கட்டுப்படுத்தவும் உதவுது. வாழைத்தண்டு சாறு ரத்தத்துல சர்க்கரை அளவை உயர்த்தாது. குறைந்த கிளைசிமிக் குறியீட்டை கொண்டிருப்பதால இதை நீரிழிவு நோய் இருப்பவர்கள் அடிக்கடி உணவுல சேர்த்துக் கொள்ளலாம். வாழைத்தண்டு உடல் எடையையும் குறைக்க உதவுது. உடல் எடை பிரச்சனை அதிகம் இருப்பவர்கள் தொடர்ந்து உடற்பயிற்சிகளை செய்து வாழைத்தண்டையும் எடுத்து வரும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து உடல்ல உயிரணுக்கள்ல சேகரிக்கப்படக்கூடிய சர்க்கரை மற்றும் கொழுப்புகளின் அளவை குறைக்க உதவுது. பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய வாழைத்தண்டை தொடர்ந்து எடுத்து அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.